வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய பொழுது சித்திரகுப்தனின் நாள், அதாவது சித்திரகுப்தனின் பூஜை, விரதம் மற்றும் வழிபாடு மற்றும் அவருக்கு உகந்த நாள் நாளைய பொழுது, அதாவது 23/4/2024 தேதி சித்திரகுப்தன் கணக்கெழுதும் நாள். அதை பற்றி நாம் விரிவாக நம்மளுடைய சேனலை பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைனா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். செல்வத்தை கொடுக்கும் சித்திரகுப்தனின் நோன்பு மற்றும் விரதம் மற்றும் வழிபாடு முறையை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது நாளைய பொழுது வாஸ்து செய்கின்ற நாள் மற்றும் கிரிவலம், திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்கின்ற நாளும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து அமைகிறது. இந்த மாதிரி அற்புதமான நாளை நாம் தவறவிடக்கூடாது. நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி நாம் கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு சித்திரகுப்தனின் வழிபாடை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் தெரிய வரும். நாளைய பொழுது, நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி என்றாலே நமக்கு எல்லாருக்கும் சித்திரகுப்தனின் ஞாபகம் வரும். அதாவது நாளைய பொழுது சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனின் எப்படி அவருக்கு நாம் விரதமிருந்து வழிபட வேண்டும் மற்றும் பலன்கள் என்ன மற்றும் பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்பதை விரிவாக பார்க்கலாம். சித்திரகுப்தனின் வரலாறை பற்றி நாம் பார்க்கலாம். சரி, யார் இந்த சித்திரகுப்தர்? அதாவது சித்திரகுப்தன் என்பவர் உயிரினங்கள் யாவரையும் அவர்களுக்கு உள்ள பாவ புண்ணியங்கள், கர்ம வினைகள் மற்றும் அவர்களுடைய பாவக்கணக்கை எழுதுகிறவர்தான் சித்திரகுப்தன். அதாவது யமதர்ம ராஜாவுக்கு நிகரானவர். அதாவது இவர் நம்முடைய கணக்குகள், பாவ கணக்குகளை தினம் தினம் எழுதி அதை இவருக்கு, அதாவது யமதர்ம ராஜாவுக்கு கொடுப்பார் என்பது ஐதீகம். அதாவது ஒரு சமயம் சிவபெருமானை நோக்கி யமதர்மராஜா போய் சிவபெருமானிடம் எனக்கு பாவ புண்ணிய கணக்குகளை எழுத மிக துல்லியமாக எழுதி அந்த கணக்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு உதவியாளர் தேவை என்று கேட்டாராம். அதற்கு சிவபெருமான் ஆகட்டும் பார்க்கலாம் என்றாராம். அதாவது யமதர்மராஜா சிவனிடம் அந்த உதவியாளரை கேட்க சிவபெருமானும் சரி நான் செய்கிறேன் என்றாராம். அதன்படி பார்வதி தேவி ஒரு ஓவியம் வரைந்தாளாம். அந்த ஓவியம் மிகவும் அழகான ஓவியமாக இருக்குமாம். அந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்தார் சிவபெருமான். அதாவது அந்த சித்திரத்திற்கு உயிர் கொடுத்தார் சிவபெருமான். அது எப்பொழுது நிகழ்ந்தது என்றால் ஒரு சித்திரை மாதத்தன்று பௌர்ணமி அன்று அந்த சித்திரத்திற்கு உயிரோட்டம் கொடுத்தார். அந்த சித்திரத்திலிருந்து வந்தவர்தான் சித்திரகுப்தன் எனப்படுவார். அதனால் அவருக்கு சித்திரகுப்தன் என்பது பெயர் வந்தது. அதனால் சித்ரா பௌர்ணமி அன்று தோன்றிய சித்திரகுப்தனை நாம் அனைவரும் வழிபடுகிறோம். இவ்வாறு கைலை புராணங்கள் கூறுகிறது. இதுவே வேறொரு புராணத்தில் சூரிய பகவானுக்கும் நீலாதேவிக்கும் பிறந்தவர்தான் இந்த சித்திரகுப்தன் என்று கூறுகிறது. இதன்படி சிவபெருமானை நோக்கி சித்திரகுப்தன் கடும் தவம் புரிந்தாராம். அதற்கு பிறகு சூரிய பகவான் கூறியபடி சித்திரகுப்தன் மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை துல்லியமாக எழுதி அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் ஒரு புத்தகத்தில் எழுதி அதை யம தர்மராஜாவுக்கு சமர்ப்பிக்கும்படி சித்திரகுப்தனுக்கு சிவபெருமான் கட்டளையிட்டார். அதன்படி யமதர்மராஜாவுக்கு உதவியாளராக சித்திரகுப்தன் யமலோகத்திற்கு சென்றார். அப்போது எந்த நாளும் தீரவே தீராத கணக்கு புத்தகம் ஒன்றை சூரிய தேவன் சித்திரகுப்தனுக்கு கொடுத்து அனுப்பினார். அன்று முதல் இன்று வரை மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை ரகசியமாக எழுதி வைத்துள்ளார் சித்திரகுப்தன். அந்த புத்தகத்தை காத்தும் வருகிறார் சித்திரகுப்தன். இப்போ நாம் வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். அதாவது சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை நினைத்து நாம் விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் குறையும் என்பது ஐதீகம். அதாவது அன்றைய தினம் எங்களுடைய பாவங்களை குறைத்து புண்ணியத்தை அதிகப்படுத்துங்கள் என்று மக்கள் வேண்டுவது ஒரு வழக்கமாக இருக்கிறது.
அதாவது சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனின் வரலாறு மற்றும் கதையை படித்து அவரை நினைத்து விரதமிருந்து அவரை வழிபடுவதால் வாழ்வில் செல்வம் கொழிக்கும், செல்வம் சேரும், செல்வம் வளரும் என்பது ஐதீகம். பலன்கள் என்று பார்த்தால் பெண்களுக்கு நல்ல கணவன் அமைவார்கள், நல்ல குழந்தைகள் பிறக்கும் என்பது நம்பிக்கை. மற்றும் அனைவரும் போற்றும்படி வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. ஆண்கள் அன்றைய பொழுது விரதமிருந்து சித்திரகுப்தனை நினைத்து வழிபட்டால் அவர்களுக்கு நல்ல இல்லறம் கிடைக்கும் மற்றும் எந்த காரியத்திலும் வெற்றி உண்டாகும், தோல்வியே என்பது கிடைக்காது மற்றும் அவர்களுடைய வாழ்க்கை மேலோங்கி வளரும் என்பது ஐதீகம். மேலும் புண்ணியம் அதிகரிக்கும், வாழ்வில் செல்வம் செழித்தோங்கும் என்பது ஐதீகம். அதனால் சித்ரா பௌர்ணமி அன்று நாம் சித்திரகுப்தனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் நம் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் நம்மை தேடி வந்து சேரும் மற்றும் எல்லா வளங்களும் நம்மை தேடி வந்து அடையும் என்பது நம்பிக்கை. சித்திரகுப்தன் எப்படி பிறந்தான், அவனுடைய வேலை என்ன மற்றும் எப்படி நாம் விரதம் இருப்பது, எப்படி நாம் வழிபடுவது என்பதை நாம் பார்த்தோம். அதனால் நம்முடைய வீடுகளில் நமக்கு சித்திரகுப்தன் படம் இருந்தால் அந்த படத்தை வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து தூப தீபம் காண்பிக்கலாம். படம் இல்லை என்றால் விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் இட்டு அவரை நினைத்து, சித்திரகுப்தனை நினைத்து நாம் அன்றைய பொழுது நாம் முழு நேரமும் விரதம் இருந்து நாம் வழிபட்டால் மற்றும் சித்திரகுப்தனின் கதையை நாம் கேட்டால் மற்றும் வாசித்தால் நமக்கு புண்ணியம் கிட்டும் மற்றும் நம் பாவ கணக்குகள் குறையும் என்பது நம்பிக்கை. அதாவது இந்த வருடம் செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி வருகிறது. மிகவும் அற்புதமான நாள், வாஸ்து நாள் மற்றும் கிரிவலம் செல்லக்கூடிய நாளாகும். மிக மிக அற்புதமான நாளாகும். அந்த நாளை நாம் தவறவிடக்கூடாது. நாம் அருகே உள்ள கோயிலுக்கு சென்று நாம் நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி மற்றும் எல்லா தெய்வங்களையும் நாம் சுற்றி வீட்டில் எல்லா படங்களுக்கும் சந்தன குங்குமம் வைத்து தூப தீபம் காண்பித்து மற்றும் ஏதாவது ஒரு நம்மளால் முடிந்த ஒரு நெய்வேத்தியமாக படைத்து ஒரு பால் பாயசம் அல்லது சேமியா பாயசம் அல்லது ரவை பாயசம் ஏதாவது ஒரு பொருளை நாம் நெய்வேத்தியமாக படைத்து நாம் சித்திரகுப்தனை நினைத்து நாம் வழிபட்டு பூஜை செய்தால் சகல செல்வங்களும் நம்மை தேடி வரும் என்பது ஐதீகம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை எப்படி வழிபடுவது மற்றும் பூஜை செய்வது மற்றும் எப்படி விரதம் இருப்பது மற்றும் சித்திரகுப்தன் என்பவர் யார், அவருடைய வேலை என்ன என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படுகிறது, நமக்கு ஒரு புண்ணியம் கிட்டும். மற்றும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.